Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, நல்ல வேலை. திருமணமான புதுசில் புகுந்த வீட்டிலேருந்து முதல் முறையாக பிறந்த வீட்டுக்கு வரா. பிறந்த வீடே அப்படி தலைகீழாக மாறி இருக்கு. அகில்யாவுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன கதை கேட்போமா? நல்ல வேலை. அகல்யாவை அவள் புகுந்த வீடு ஓஹோ என கொண்டாடியது. அவள் செய்யும் ஒவ்வொரு வேலையையும் பாராட்டி சிலாகித்தார்கள். அகல்யா பூரித்து போனாள். அவளது தாய் வீட்டிலும் முக்கால்வாசி வேலைகளை மூத்த பெண்ணான அவள்தான் செய்வாள். வீட்டை சுத்தமாக பேணி எளிய பதார்த்தமானாலும் ருசியாக சமைத்து விருந்தினர் வரும்போது பரபரவென்று சுழல என் வலது கை அகல்யா பொண்ணுதான். நான் நினைக்கிறதை செய்தே முடிச்சிடுவா. மீதி நாளும் படிப்பு விளையாட்டுன்னு அதுங்க போக்குல போகுதுங்க. வீட்டு மேல் வேலைக்கு கூட ஆள் வச்சுக்கல நான் என்று அம்மா வருவோர் போவோரிடமெல்லாம் சொல்லுவாள். அம்மாவின் சொற்களில் பிறரின் வியப்பில் அகல்யா கர்வம் தலை தூக்க வீட்டில் ஒரு ராணி போல வலம் வந்தாள். ஆளும் பார்வையாயிருக்க அவளின் சுறுசுறுப்பே அவளுக்கு விரைவில் ஒரு நல்ல புருஷனை தேடி கொணர்ந்தது. மாமியார் வசதியான மிராசு குடும்பத்தில் பிறந்து தற்போது ஆபீசர் பதவியில் இருப்பவர். பெண் பார்க்க வந்தவர் அகல்யாவின் கரங்களை பாசத்துடன் வருடியபடி பேசினார். ஒரு ரசம் வைக்க இன்னும் நான் சமையல் புத்தகத்தை தான் புரற்றேன். சமையல்கார நாயுடு படுத்துட்டா ஹோட்டல் சாப்பாடுதான். வேலைக்காரர்கள் தயவிலேயே எங்க காலம் ஓடிடுச்சு. ஆனா பசங்க 3 பேரும் சதா என்னை கேலியும் கிண்டலும் தான். எங்க நிலத்திலிருந்து வேண்டிய பருப்பு புளி தேங்காய் வரும். மூத்தவன் தனி குடித்தனத்துக்கு இவர் பிளாட் கூட வாங்கிட்டார். பிறகென்ன, பொண்ணு வேலை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. நறுவிசா குடும்பம் நடத்தினா போதுங்கிறது எங்க எல்லார் அபிப்பிராயமும். அதுதான் அகல்யாவை பற்றி கேள்விப்பட்டு திருமணம் நல்லபடி நடந்தது. புக்ககத்தாருடன் ஒரு மாதம் கழிந்த பின் தம்பதிகள் தனி வீட்டிற்கு வந்தனர். அனைத்து வேலைகளையும் மீறி தோழிகள் படிப்பு என இல்லாது போக அகல்யாவிற்கு நேரம் எதேஷ்டையாய் மிஞ்சி கிடந்தது. கணவனின் அணைப்பு அன்பு இவற்றையும் மீறி தாய் வீட்டின் நினைப்பு ஏக்கமாக திரண்டு கொண்டிருந்தது. வெள்ளிக்கிழமை காலை தனக்கு மட்டுமாய் கரண்டு எண்ணெயை காய்ச்சுகையில் தங்கைகள் குளிக்கச் செய்யும் ஆர்ப்பாட்டம் நினைவில் ஆடியது. அக்கா, மதியம் பயங்கரமாய் பசிக்கும், காரசாரமாய் ஏதேனும் செய் என்று அதட்டுவார்கள். இவளும் அம்மாவுமாய் சமையலில் திணற ரேடியோவோடு சேர்ந்து பாடியபடி முடியாற்றுவார்கள் தங்கைகள் விஜயும் விமலாவும். அம்மாவுக்கு சிரமந்தான். சின்னதுங்க இத்தனை நாளில் ஒரு வேலையுமே கூரா கத்துக்கலையே. தம்பி கடைக்குட்டி, தங்கை இதுங்க கிட்ட என்ன எதிர்பார்க்க? திருச்சியில் பஸ் ஏறினால் 3 மணி நேரம் அவள் பிறந்த ஊர் சேர்ந்து விடலாம். ஒரு ஜோடி இறக்கைகள் இருந்தால் அவள் ஜிவ்வென்று பறந்து போய் அம்மாவிற்கு வேண்டிய ஒத்தாசைகள் செய்துவிட்டு டிபன் தயாரித்து தன் வழிக்கு திரும்பி விடலாம். கற்பனைகள் ஏக்கத்தை நோவாக்க மறுமாதம் கணவரோடு ஒரு வாரம் தங்குகிறார் போல தாய் வீடு கிளம்பிவிட்டாள் அகல்யா. அம்மா தங்கைகளை கட்டிக்கொண்டு 5 நிமிடங்கள் சிரிப்பும் பேச்சும் ஆன பின் அவள் கண்கள் வீட்டை சுற்றி வந்தன. பல மாறுதல்கள் தெரிந்தன.
அவற்றில் வீடு மேலும் மெருகேறித்தான் தெரிந்தது. விஜி தாவரவியல் என்பதாலோ என்னவோ வீடு முழுக்க விதவிதமாக செடி கொடிகள் பச்சென்று நின்றிருந்தன. எது இது புது தினுசு தொட்டிங்க? ஆர்வமாய் கேட்டாள். நானே டிசைன் போட்டு கொடுத்து செய்ய வைத்ததுக்கா. பெயிண்ட் செய்தது நல்லா இருக்கா? உனக்கும் கூட 4 தொட்டி செய்து வைத்திருக்கேன். ஹாலில் ஃபோட்டோவெல்லாம் எங்கே? நம்மெல்லாம் ஜட்டி ஸ்டேஜிலிருந்து சடங்கு வரையிருந்த படங்கள் தானே. சிலதை பிரித்து ஆல்பத்திலே ஒட்டியாச்சு. மீதி மாடி ரூம்ல மாட்டி இருக்குக்கா. அகல்யா திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட அவர்கள் குடும்ப புகைப்படம் மட்டும் பெரிதாக்கப்பட்டு வெள்ளி சட்டத்திற்குள் பளபளத்தது. ஒன்றிரண்டு இயற்கை ஓவியங்கள், புதிய சிறு டிசைன், அவற்றில் அமர்க்கலமாய் பூவேலை என்று வீடு பொலிவாய் மாறியிருந்தது. நம்ம வீடு மாதிரியே இல்லை. உன் பெட்டியெல்லாம் மேல் ரூம்ல வச்சாச்சுக்கா. மாடி அறையும் நேர்த்தியாக ஒதுங்க வைக்கப்பட்டிருந்தது. தான் சுத்தமாக வீட்டை வைத்திருந்தது உண்மை என்றாலும் இத்தனை ரசனையுடன் ஜோராய் நினைத்தபடி குளித்து உடை மாற்றியவள் கீழே வர விருந்து சுட சுட பரிமாறப்பட்டது. ஏங்க நீங்க குளிக்கல? சீட்டு விளையாட உட்கார்ந்துட்டேன். இத்தனை பேரோடு சேர்ந்து கழுத விளையாட ஒரு ரவுண்டு கூட வரல போ. சரமாரியா வெட்டுதான். ரஞ்சல் சிரித்தாள். கழுதைங்க அத்தானோட சீட்டு விளையாடுச்சுலாம் சமையல் யார் எப்படி? மனதுல ஆரம்பித்த முனகல் கணவனது உற்சாகத்தில் மறைந்தது. அட சிக்கன் மக்ரோனியா, எனக்கு பிடிச்ச சைனீஸ் டிஷ். நீ இத்தனை நாள் இது சமைக்கவே இல்லையே அகில். போன மாசம்தான் நானே கத்துக்கிட்டேன். நான் ரெசிபி தரேன்கா. விமலாவும் விஜியும் வளைய வந்து பரிமாறி கடைசியாக வறுத்த தேங்காய்ப்பூ தூவி பீடா கூட சுருட்டி நீட்டினார்கள். அகல்யாவிற்கு மூச்சடைத்தது. நீங்களும் சாப்பிடுங்க விம்மி, கழுவி கவிழ்க்க நானும் வரேன் என்றாள். சாயங்காலமா ஒரு பொண்ணு வந்து கழுவி துவச்சு தந்துடுவாக்கா, நீ நல்லா ஒரு தூக்கம் போடு என்று தங்கைகள் கண் சிமிட்டி சிரித்தனர். அம்மாவை கட்டியபடி படுத்தாள். உன் கொழுந்தன்மாருக்கு தினம் உள் வீட்டுக்கு வராம தீராதுன்னு எழுந்திருந்தியேடி. அம்மா சிரித்தார்கள். டிஃபனோ டின்னரோ எங்க கூட தான். அத்தை மாமாவுக்கு கேரியர்ல வச்சு கொடுத்து அனுப்புவேன். இனி 3 வேளையும் அங்க நாயுடு சமையல்தான். சீக்கிரமா வந்துடுங்க அண்ணின்னு 100 தரம் சொல்லித்தான் அனுப்பி வச்சாங்க. சொல்கையிலேயே அவள் மனம் பொங்கி நெகிழ்ந்தது. மாலை டிஃபனுக்கு சீஸ் பக்கோடா சாசுடன் பரிமாறப்பட்டது. அகல்யா வந்திருக்கா போல என்று எதிர் பக்கத்து வீட்டு பெண்கள் எட்டி பார்க்க வந்து சாவகாசமாய் பேசினார். சரி கனகம், உன் மாப்பிள்ளை வந்திருக்கிற நேரம் தலைக்கு மேல வேலை இருக்கும், கிளம்புறோம் என்று அவர்கள் எழுகையில் அம்மா தடுத்தார்கள். இதோ விம்மி உங்களுக்கெல்லாம் காப்பி கொண்டு வரா, இருங்க, எனக்கென்ன வேலை, விஜயும் விம்மியும் எனக்கு கையும் கண்ணுமாயிருந்து சகலமும் பார்த்துக்குதுங்களே. அகல்யாவினுள் ஏதோ சப்பென்று அடங்கியது. அவள் அம்மாவை எண்ணி மருகியதற்கு மாறாய் இந்த 4 குழந்தைகளுள்ள வீட்டில் அவள் இல்லாமல் வீடு முல்லையும் விட அம்சமாய் நேர்த்தியாய் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அப்பா கூட இளைய பெண்கள் நீட்டிய டிப்பன் தட்டுகளை இன்னைக்கு என்ன புதுசா என்று அழுப்பது போல ஆவலாய் வாங்கி ருசித்து சாப்பிட்டார். டேய், உன் வேலையை நீதான் செய்யணும் என்ற விஜயின் அதட்டலில் தம்பி அவன் மட்டை, அழுக்கு துணிகள், பை, ஷூ அனைத்தையும் அதனதன் இடத்தில் இட்டான். காய்கறி, பால் அனைத்தையும் டான் என்று வீட்டில் இறக்கினான். சின்ன தங்கை பாட்டு கேட்டவாறு குவிந்திருந்த துணிகளை இஸ்திரி செய்து அடுக்கினாள். அத்தைக்கு பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கு. ரஞ்சன் சிலாகித்தான். குடும்பம் ஸ்தம்பிக்காது. மேலும் தடபுடல் படுவது கண்டு அகல்யாதான் ஸ்தம்பித்து நின்றாள். அன்றிரவு கணவனை கட்டிக்கொண்டு அவன் கழுத்துக்குள் முணங்கினாள் அவள். நல்ல வேளை உங்களுக்கு நான் ஒரே பொண்டாட்டி என்று. என்ன ஃப்ரெண்ட்ஸ், திருமணமான புதுசில் கண்டிப்பாக நம்ம பிறந்த வீட்டை பற்றி தான் ரொம்ப யோசிச்சுட்டே இருப்போம். ச்சே, நம்ம இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, நம்ம இல்லாமல் நம்ம தங்கச்சிங்களுக்கு போர் அடிக்குமா, நம்ம செஞ்ச வேலையை இப்போ யார் செய்வா, இப்படிலாம் பெண்கள் யோசிச்சுட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த இடத்துல ஒருத்தர் இல்லைன்னா கஷ்டமாக இருக்குமே தவிர அந்தந்த வேலைங்க ரொம்ப ஜோராக நடந்துட்டு தான் இருக்கும். இந்த வீடு மாதிரி. அது அகல்யா வந்து பார்க்கும்போது அகல்யாக்கே வியப்பாக இருக்குது. என்னடா பொறுப்பே இல்லாத நம்ம தங்கச்சிங்கன்னு நினச்சோம், நம்ம தம்பி இப்படி இந்த அளவுக்கு மாறி போயிட்டானே, இந்த அளவுக்கு நம்ம அம்மாவுக்கு உதவுறாங்களேன்னு ஒரு பக்கம் அவளுக்கு சந்தோஷமா இருந்தாலும் என்னடா நம்மளை மறந்துட்டாங்களோன்னு ஒரு ஏக்கமாக கூட இருக்கும்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.